அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த சந்திப்புல என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு? இதுவரையும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கிய ரொம்ப ஆரவாரத்தோட அழைச்சி பேசியிருக்காரு. அவர் நினைச்ச மாதிரியே உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திட்டு நோபல் பரிசை வாங்குவாரா? எப்பவும் போல இந்த தடவையும் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினது நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பத்தின முழு தகவல்களை இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to the grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடிதான் அதிபர் ட்ரம்ப் அவர்களும் புட்டினும் சந்திச்சு பேசியிருந்தாங்க. இந்த சந்திப்பப்ப புட்டின் அவர்களுக்கு ராஜ மரியாதையை கொடுத்திருந்தாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள். ஆனா இதுல எந்த ஒரு ஒப்பந்தமும் பண்ணல. அந்த சந்திப்பப்ப எந்த ஒரு ஒப்பந்தமும் முடிவாகல. ஆனா நல்ல பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு புட்டின் அவர்களும் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் ஜெலன்ஸ்கி அவர்களை வெள்ளை மாளிகையில வரவழைச்சு பேசியிருக்காரு அதிபர் ட்ரம்ப் அவர்கள். இந்த சந்திப்பப்ப ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் உடன் இருந்திருக்காங்க. இந்த சந்திப்புல முக்கியமா பேசப்பட்டது உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தணும் அப்படின்றதுதான். இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்களுடைய மனைவி புட்டின் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்புனாங்க. அந்த கடிதத்துல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, குழந்தைகள் சாவறது ரொம்பவே கவலை அளிக்கிற ஒரு விஷயமா இருக்கு, அதனால நீங்க போர் நிறுத்தத்தை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு புட்டின் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருந்தாங்க. அந்த கடிதத்தை அவர் ரொம்ப கனிவோடு வாங்கியிருந்தாரு. அதுக்கு பிறகு எப்படியாவது இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு உலக அளவுல இருந்து எல்லா தரப்புல இருந்து சொல்ற ஒரு கருத்தா பார்க்கப்படுது. இதுல எல்லாரையும் விட அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப மும்முரமா இந்த போரை நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு இருக்காரு. ஏன்னா அவர் தேர்தல் வாக்குறுதியா சொன்ன ஒரு விஷயமே ரஷ்யா உக்ரைன் போரை நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொன்னதுதான். அதனால எப்படியாவது இந்த போரை நிறுத்தணும்னு மும்முரமா பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துட்டு வராரு. இதற்கு முன்னாடி 6 மாதங்களுக்கு முன்னாடி ஜெலன்ஸ்கி அவர்களும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் சந்திச்சு பேசினாங்க. ஆனா அந்த சந்திப்பு ஒரு ஃபெயிலியர் சந்திப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. ஏன்னா அப்ப ஜெலன்ஸ்கி அவர்கள் ரொம்ப ஆவேசத்தோட பேசியிருப்பாரு. அந்த ஒரு சந்திப்பு ஒரு முரண்பாடோட தான் முடிஞ்சது. அது ஏன் முரண்பாடோட முடிஞ்சது அப்படின்னா, ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு நல்ல உடையில வராம அவங்க நாட்டு ராணுவ உடையில வந்திருந்தாங்க. அப்ப அமெரிக்காவுடைய ஒரு செய்தியாளர் என்ன கேள்வி கேட்டாரு அப்படின்னா, நீங்க ஒரு அமெரிக்க அதிபரை சந்திக்க வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல உடையில வர தெரியாதா, உங்ககிட்ட நல்ல உடை இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருப்பாங்க. இந்த கேள்வியை கேட்டு ரொம்ப கடுப்பான ஜெலன்ஸ்கி அவர்கள் ரொம்ப வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பாரு. அப்புறம் என்ன இன்னொரு ஒரு விஷயம் சொல்லப்பட்டது அப்படின்னா, உங்க போரை நிறுத்தத்துக்காக ஒருத்தர் ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட உங்ககிட்ட ஒரு நன்றி உணர்வு இருக்காதா, நன்றி சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சிருந்தாங்க. இதனால ஜெலன்ஸ்கி அவர்கள் ரொம்ப ஆவேசமா வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பாரு. அந்த பேச்சுவார்த்தை சுமூகமா இல்லாம தோல்வியதான் அடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா இப்ப ஜெலன்ஸ்கி அவர்களும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் சந்திச்சு பேசினாங்க. இந்த சந்திப்புல முக்கியமா என்ன பார்க்கப்பட்டது அப்படின்னா, ஜெலன்ஸ்கி அவர்கள் போன தடவை வந்தா மாதிரி வராம இந்த தடவை ரொம்ப ஃபார்மலா கோட் சூட்ல வந்திருக்காரு. அமெரிக்க அதிபர் கிட்ட ரொம்ப சுமூகமா பேசியிருக்காரு. போன தடவை இல்லாத மாதிரி இந்த தடவை எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணாம ரொம்ப நிதானமான ஒரு பேச்சுவார்த்தை அவங்களுக்குள்ள நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்னாடியே அமெரிக்க அதிபர் ரெண்டு நிபந்தனைகளை சொன்னாரு. அது என்னன்னா, நீங்க வந்து நேட்டோல சேர முடியாது, அதே மாதிரி ரஷ்யா உங்ககிட்ட இருந்து வாங்கின கிரிமியா பகுதியை உங்களுக்கு திருப்பி கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ஏத்துக்கிட்டு தான் பேச்சுவார்த்தைக்கு வந்திருந்தாரு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. இது மட்டும் இல்லாம ரஷ்யா உக்ரைன் கிட்ட இருந்து 20% இடங்களை அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. அதையும் திருப்பி தரணும் அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தற்காலிக போர் நிறுத்தத்தை ரஷ்யா அறிவிக்கணும் அப்படின்னு உக்ரைன் அதிபர் கோரிக்கை விடுத்திருந்தாரு. ஆனா இதுக்கு அமெரிக்க அதிபர் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்களுடைய எண்ணம் என்னன்னா நிரந்தரமா போரை நிறுத்தணும் அப்படின்றதுதான். தற்காலிகமா நாங்க போரை நிறுத்த விரும்பல, அது நானும் விரும்பல, ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் விரும்பல. எங்களுடைய நோக்கம் இந்த போரை முழுமையா நிறுத்துறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதற்காக தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா ஒத்துக்கல அப்படின்னா, தற்காலிகமா அந்த போரை நிறுத்தினாங்க அப்படின்னா ரெண்டு தரப்புல இருந்தும் மறுபடியும் ஆட்கள் வாங்குறது, அணு ஆயுதங்களை வாங்குறது, இன்னும் அந்த போரை உக்கிரமாக்குறதுக்கான வேலையாதான் இருக்குமே தவிர அது நிரந்தரமான ஒரு முடிவை கொடுக்காது. அதனால இந்த போரை நிரந்தரமா முடிவுக்கு கொண்டு வர என்ன வேலை பண்ணணுமோ அதை தான் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த சந்திப்புக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. அந்த சமயத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னா, அமெரிக்க அதிபர் சொன்னப்ப உக்ரைனும் சரி ரஷ்யாவும் சரி போரை நிறுத்துறதுக்கான முடிவுலதான் இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே சமயம் ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் சந்திச்சு பேசினப்ப செய்தியாளர்கள் சந்திப்புல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையோடைய ஆணி வேரா இருக்கிறதுல அது தீர்வு கண்டா மட்டும்தான் இந்த போர் நிறுத்தத்தை பத்தி நாங்க முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த தடவை ஜெலன்ஸ்கி அவர்களோட ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்ததுனால அந்த ஆணி வேரா இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்விய செய்தியாளர்கள் முன் வச்சிருக்காங்க. இந்த கேள்விக்கு ட்ரம்ப் அவர்கள் முழுமையா பதில் சொல்லாம என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் வாக்குறுதியா கொடுத்தப்ப உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா அது வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயமா இல்ல.
அதே சமயம் நான் 6 போர்களை நிறுத்திருக்கேன் அப்படின்னு, இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு மறுபடியும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கெஞ்சினதுனால மட்டும்தான் நாங்க போரை நிறுத்தணும் அப்படின்னு நம்ம தரப்புல இருந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு இடத்திலையும் அமெரிக்க அதிபர் அவர்கள் நான் தான் இந்த போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே வேலையை தான் இந்த தடவையும் சொல்லியிருக்காரு. ஜெலன்ஸ்கி அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா, நீங்க இன்னும் 2 வருஷத்துக்கு நீங்க போரை தொடர்வீங்களா, இல்லைன்னா ரஷ்யா கேட்டா மாதிரி உங்களுடைய இடத்தை ரஷ்யாவுக்கு கொடுத்துடுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவரை பொறுத்த வரைக்கும் போரை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு இருக்கு, அதனால ரஷ்யா கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம போன தடவை வெள்ளை மாளிகைக்கு வந்தப்ப உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பார்த்து உங்க ட்ரெஸ் நல்லா இல்ல அப்படின்னு சொன்ன அந்த செய்தியாளரே மறுபடியும் உங்க ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சமயத்துல அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, என் ட்ரெஸ் நல்லா இருக்கு, நான் மாத்திட்டேன், ஆனா நீங்க இன்னும் அதே ட்ரெஸ்ல தான் இருக்கீங்க சொல்லி அந்த இடத்துல ஒரு கலகலப்பான ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்காரு. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பப்ப ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அது என்னன்னா, ஜோ பைடன் அவர்கள் அதிபரா இருந்த சமயத்துலதான் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் துவங்குச்சு. உக்ரைனுக்கு வந்து அணு ஆயுதங்களை கொடுத்ததுல அமெரிக்காவுக்கும் பங்கு இருக்கு. இதனால அமெரிக்க அதிபர் என்ன பண்ணாருன்னா, அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்ததுனால உக்ரைன் கிட்ட இருக்கிற கனிம வளங்களை எழுதி வாங்கிக்கிட்டாரு ட்ரம்ப் அவர்கள். என்னதான் ஒரு போரை நிறுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் அவருடைய கணக்குல ரொம்ப கராரா இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு அப்புறமா அவங்களுடைய சந்திப்பப்பவே புட்டின் அவர்கள்கிட்ட 40 நிமிடம் ஜெலன்ஸ்கி அவர்களை பேச வச்சிருக்காரு ட்ரம்ப் அவர்கள். இந்த ஒரு பேச்சுவார்த்தை மூலமா அடுத்த தடவை புட்டின் அவர்களும் நேர்ல சந்திச்சு பேசுறதுனால கண்டிப்பா ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தப்படும் அப்படின்னு ரொம்ப உறுதியா அமெரிக்கா தரப்புல இருந்து சொல்லப்படுது. இந்த ஒரு சந்திப்பு கண்டிப்பா உக்ரைன் ரஷ்யா போரோடைய நிறுத்தத்துக்கான ஒரு அடித்தளமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 6 மாதத்துக்கு முன்னாடி ஜெலன்ஸ்கி அவர்கள் பேசின மாதிரி இந்த தடவை பேசாம ரொம்ப சுமூகமா இந்த சந்திப்பை முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன அச்சம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா, புட்டின் அவர்களையும் ஜெலன்ஸ்கி அவர்களையும் தனியா பேச விட்டாங்க அப்படின்னா ஜெலன்ஸ்கி அவர்கள் போன தடவை நடந்த மாதிரி வாக்குவாதத்துல ஈடுபட்டுருவாரோ, அப்படி ஈடுபட்டார்னா புட்டின் அவர்கள் மறுபடியும் சம்மதிக்கவே மாட்டாரு போர் நிறுத்தத்துக்காக. அதனால கண்டிப்பா அமெரிக்க அதிபருடைய தலைமையில தான் 2 பேருடைய பேச்சுவார்த்தையும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் ரொம்ப சுமூகமா போயிட்டு இருந்தது. ஜெலன்ஸ்கி அவர்கள் ட்ரம்ப் கிட்ட பேசிட்டு எப்படியாவது போரை நிறுத்திடுவாங்கன்ற ஒரு சந்தோஷத்தோட வீட்டுக்கு போயிருப்பாரு. ஆனா அவர் போறதுக்குள்ளேயே என்ன ஒரு ட்விஸ்ட் ரஷ்யா கொடுத்தது அப்படின்னா, 100 ட்ரோன்களை உக்ரைன் பகுதிக்குள்ள விட்டு மறுபடியும் ஒரு மிகப்பெரிய குண்டை வீசியிருக்காங்க ரஷ்யா தரப்புல இருந்து. அவங்கள பொறுத்த வரைக்கும் மொத்தமா போர் நிறுத்தத்தை அறிவிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நடுவுல நடுவுல அவங்களுடைய தாக்குதலை ரொம்பவே பலப்படுத்திட்டு தான் வராங்க. இதுக்கு அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன பதில் சொல்ல போறாங்க? மறுபடியும் இவங்க 3 பேருடைய சந்திப்பு எப்ப நடக்குமோ அப்பதான் இந்த உக்ரைன் ரஷ்யா போருக்கான நிறுத்தத்தை பத்தின முழு தகவலும் வெளியே வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.